போன வீடியோவில் அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு வந்து ஜாலியாக ரைட்ஸ் எல்லாம் போனதை பார்த்தோம். இந்த வீடியோவில் water Rides போகிறத பார்க்கலாம். நீங்கள் போன வீடியோ பார்க்கலனா அதை மறக்காமல் பார்த்துட்டு இந்த வீடியோவையும் பாருங்க.
ஏய், முதல்ல water Rides போகாம சாப்பிட்டுட்டு போயிடலாம். எனக்கு வயிறு ரொம்ப பசிக்குது.
அதுக்கு ஏன் காற்றுல வந்து கத்துறீங்க? சாப்பிடலாம்.
ஏய் ஜாலி, சாப்பிட போறோம். அம்மா, இங்கேயும் ஒரு ஹோட்டல் இருக்கு பாருங்கம்மா, வேன் மாதிரி. அதுல சாப்பிடலாமாமா?
ஓகே, இங்கே வேற எதுவும் ஹோட்டல் இருக்க மாதிரி தெரியல. இங்கேயே சாப்பிடுவோம், ஒரு நாள் தானே.
ஒரு நாளாவது சாப்பிடுறோமே.
என்ன மைண்ட் வாய்ஸ் நினச்சி ரியல் வாய்ஸ்ல பேசிட்டியா திம்பு? ஒழுங்கா சாப்பிடு, இல்லைன்னா நீ பட்னி தான் இன்னைக்கு.
Okay mummy. Ma'am, உங்களுக்கு என்ன வேணும் சாப்பிடுறதுக்கு?
ஓ, இந்த கடை வச்சிருக்கிறது நீதானா? எனக்கு ஆம், திம்பு, உனக்கு ஃப்ரைட் ரைஸ் சொல்லிடுவா?
Okay mummy.
ஒரு நாலு ஃப்ரைட் ரைஸு, ஒரு நாலு கொங்கிரி மங்கிரி, ஒரு அஞ்சு பங்கிரி கிங்கிரி.
Madam, sorry to say this madam, கொங்கிரி மங்கிரியும் பங்கிரி கிங்கிரியும் எங்க ஆ, அது எப்படி சொல்ல, ஆ, ஆ,
என்ன ஆ ஆன்னு எழுதிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா சொல்லுங்க.
அதாவது கொங்கிரி மங்கிரி அண்ட் பங்கிரி கிங்கிரி வந்து எங்களோட ரெஸ்டாரண்ட்ல காலி ஆயிடுச்சு மேம். எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டாங்க. என்கிட்ட என்னென்ன இருக்குன்னா ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ரைஸ், சப்பாத்தி, அதுக்கப்புறம் normal veg meals, non veg meals, அதுக்கப்புறம் எல்லா டைப்பான ஐஸ்கிரீம், ஃபலூடா எல்லாமே இருக்கு ma'am. Brownies, mojito, juice, milk shake.
கேட்டா அடுக்கிக்கிட்டே போவீங்க போல. என்ன என் ரெண்டு பசங்களும் வாங்க வாங்கன்னு தானே நினைக்கிறீங்க? அவங்க வாங்கவே மாட்டாங்க.
மேடம், அது இல்லை. சரி ஓகே, இப்போ விஷயத்துக்கு வரலாம். உங்களுக்கு என்ன மேடம் வேணும்?
ரெண்டு ஃப்ரைட் ரைஸ் பேக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு வெஜ் ஃப்ரைட் ரைஸ் அதையும் பேக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அஹ், சப்பாத்தி ஒரு ரெண்டு, அது வந்து சாப்பிட கொடுத்துருங்க. ஃப்ரைட் ரைஸும் சாப்பிட கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் சைட் டிஷ் என்ன வாங்கலாம்? சைட் டிஷ் உங்ககிட்ட பீன்ஸ் இருக்கா?
மேம், நீங்கள் மீல்ஸ் வாங்கினா மட்டும்தான் மேம் பீன்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
அப்போனா என்ன என்ன பீன்ஸ் வாங்க சொல்கிறீங்களா? சரி, எல்லாரும் வாங்க, வேற கடைக்கு போகலாம்.
சாரி மேம், சாரி மேம், அதை மீன் பண்ணல ma'am. Okay madam. After few minutes. Madam, நீங்க கேட்டது எல்லாமே ஒரு கலவையா அப்படியே மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ஓ நோ, எல்லாத்தையும் கலவையா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்களா? எப்படி இருக்க போதோ? ஏய், செம டேஸ்டா இருக்குப்பா, எல்லாரும் சாப்பிடுங்க. அப்பா, சாப்பிட்டு முடிச்சாச்சு, காசும் கொடுத்தாச்சு. இப்போ water ரைட் போலாமா? ஜாலியா. எனக்கு water ரைட்னாலே அவ்வளோ பிடிக்கும் தெரியுமா?
தெரியும் மம்மி, போலாம் மம்மி. சொல்லியோ சும் கண்ணா தனக்கு தக்கு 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 தனக்கு தக்கு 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 தக்கு. நீ பாடணுமா சாமி? எனக்கு காதுல இருந்து ரத்தம் ஊத்துது. ம்.
ஏய் ஜாலி, உ உ யா யா. என்ன இந்த பசங்க ரெண்டு பேரையும் காணும்.
அம்மா, நான் இந்த சைடு இருக்கேன், வாங்க.
எதுக்கோ கூப்பிடுறாங்களே, போய் பார்ப்போம். என்னடா பட்டு?
என்ன மம்மி, நீங்க பிங்க் கலர் Dress தானே போட்டிருந்தீங்க, இப்போ Dress மாத்திட்டீங்க?
அதுவா, குளிக்கிறதுக்கு தான் ஈஸியாக இருக்கும்னு மாட்டிட்டேன். சரி, உனக்காக அங்கே ஸ்லைடெல்லாம் வச்சிருக்காங்க பாரு, அதில் நான்லாம் போக முடியாது, நீ போய் சறுக்கு போ.
ஜாலி.
என்ன ஆளு காணும், எங்க போனா?
அம்மா, நான் இங்க இருக்கோம்.
எங்க இருக்கா? ஆ, கண்டு பிடிச்சிட்டேனே.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Nila Tweencraft சேனலுக்கு. Bye bye.